Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிபிகேஷன்கள், புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு அஷ்டமி தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்துல சிவன் கோயிலில் போயிட்டு நீங்க காலபைரவரை வழிபடலாம். அதன் மூலமாக தீய சக்தியிலிருந்து விடுதலை மற்றும் பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்காருங்க. சந்திரன் மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ராசியிலே ராகுவும் 2ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, மிக மிக சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான ஊக்கம் மற்றும் உற்சாகம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க, இயல்பாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல உற்சாகமான சூழ்நிலை, ஊக்கமான சூழ்நிலை காரணமாக ரொம்ப சுறுசுறுப்பாக உங்க காரியத்தில் ஈடுபடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இப்பொழுது நீங்கள் திருமண ஏற்பாடுகளை மட்டும் செய்ய வேண்டிங்க. இப்போ திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ நடத்த தேவையில்லைங்க. இப்போ நீங்க செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியில்லை. அதனால நீங்க பொறுமையா இருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க உங்க பேச்சுவார்த்தைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்கணும் அப்படின்னா இப்போ அதுக்கு உகந்த நேரம் இல்லைங்க. அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இப்போ செய்ய வேண்டாம். இப்பொழுது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே உறவினர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். அதன் மூலமாக புதிய உத்வேகம், நல்ல ஊக்கமும் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல வியாபாரிகள் சில பிரச்சனைகளை தன்னால் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உத்தியோகத்தில் உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைப்பீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியம் பெற்றவர் அப்படின்னா உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. எனவே உங்க குழந்தைகளோடு நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு உங்க குழந்தைகள் ரெடியா இருப்பாங்க. அவர்களோடு நீங்க பழகும்போது அவங்களுக்கு நேரம் காலம் போறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளலாங்க. அலைச்சல்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இருந்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல பெனிஃபிட்டும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சமீபத்தில் சில நிகழ்வுகள் நடந்திருந்து உங்க மனசு வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. சமீபத்திய சில நிகழ்வுகள் மூலமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சில சம்பவங்கள் நடந்தது மூலமாக மனசு கொஞ்சம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதிலிருந்து விடுதலை பெற நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஊக்கத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக இன்னும் உடல் சார்ந்த நல்ல ஆதாயங்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்னைக்கு பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. நிதி நிலைமை நிச்சயமாக உயரும். ஆனா அதே நேரத்துல செலவுகளும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேமிப்புல கொஞ்சம் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. மற்றவங்களை பத்தி அவருடைய மற்றவங்களோட நோக்கத்தை பத்தி நீங்க வந்து புரிஞ்சுக்கிறதுல அவசரப்படக்கூடாதுங்க. மற்றவங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. அதனால கொஞ்சம் நீங்க நிதானித்து மற்றவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை அவசரப்படாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் மற்றவங்க நெருக்கடியில் இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க வந்து அதை வந்து சுதானமாக தான் ஹேண்டில் பண்ணணும். மற்றவங்க நெருக்கடியில வந்து நீங்க இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி புரிதலை நீங்கள் சரியாக மேற்கொண்டால் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெறுங்க. ஒருவேளை நீங்க வந்து திருமணங்களை உறுதியானவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நிச்சயமான உங்க ஃபியான்சி கூட இன்னைக்கு உங்களுக்கு அன்பான நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதுக்கான நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களது ஃபியான்சிக்கு உங்களுடைய அன்பு தேவை, உங்களுடைய புரிதல் கண்டிப்பாக தேவைங்க. அது இன்னைக்கு நீங்க தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தாங்க உங்களால அதை வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஸோ அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு அன்பு மற்றும் புரிதல், நல்ல பரஸ்பரம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. நீங்கள் திருமணம் செய்ய போற உங்களுடைய காதலர் அல்லது உங்க ஃபியான்சி கூட இன்னைக்கு நீங்க பழகும்போது அதிகமான மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்க அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அனைவருமே இணக்கமாக நடந்து கொள்வாங்க, அன்போடு நடந்துக்குவாங்க. அதனால உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே, அன்பு பெருகும். இந்த தினம் அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் நீங்கள் வந்து தூக்கத்தை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காலையில் எந்திரிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டா இருக்கும், கொஞ்சம் சோர்வாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து தூங்கிடுவீங்க. அப்புறமா நீங்க நேரத்தை வந்து வீணாக்கிட்டோன்னு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க கரெக்டான நேரத்துல எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா நேரத்தை வீணடிச்சதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் உருவாகும். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்பாடுகளை பார்த்து உங்களது வாழ்க்கை துணையானவர் எக்ஸைட் ஆயிருவாங்க. அதனால உங்களை அதிகமாக பாராட்டுவாங்க. ஸோ மனைவி மூலமாக, உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அதிகமான பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு அதிகமான காதலை உங்களது வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு உதவிகரமாக இருக்குங்க. காதல் உயரக்கூடிய ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் கிரே கலர் பயன்படுத்தலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, 5ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சுறுசுறுப்பு கூடுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்ல வேகமாக துரிதமாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு உத்வேகத்தோட மனதிற்கு பிடித்த மாதிரி உங்க வேலையை செய்வீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல ஈடுபாடு அதிகரிக்குங்க, சுறுசுறுப்பு கூடும். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இன்னைக்கு அளப்பரியதாக அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுனால வியாபாரிகளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குங்க, திருப்தி ஏற்படும். இப்பொழுது நல்ல சுப செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த சுப செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த தினம் திறமைகளை நீங்க வெளிப்படுத்த முடியுங்க. நீங்க உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. கொஞ்சம் பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் மனசுல ஒரு விதமான ஊக்கம், ஒரு தன்னம்பிக்கை எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷமான நல்ல சூழல் அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க குடும்பத்தோடையும் உங்க குழந்தைகள் கூடயும் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு மன ஊக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.